இஸ்ரேலுடைய அந்த ரிட்டாலியேஷன் திரும்ப தாக்கக்கூடியது எண்ணெய் கிணறுகளை நோக்கி இருப்பதற்கான வாய்ப்பு இல்லைங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. நம்ம அதை எப்படி பார்க்கலாம்?
நியூக்ளியர் சைட்டை தாக்கிறதுக்கு வாய்ப்பு என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கு. ஆனால் அது மொத்தமாக தகர்க்கப்படுமான்னா கேள்விக்குறி தான். ஏன்னா இரநூத்தி முப்பது feet, two hundred thirty feet, இரநூத்தி முப்பது அடி கீழே நியூக்ளியர் அவங்க சைட் இருக்கு நனாட்ஸில். நனாட்ஸ்ன்றது ஈரானோட நியூக்ளியர் சைட். அங்கே தான் அவங்க வந்து யுரேனியம் என்ரிச்மெண்ட் பிளான்ட் இருக்கு. நூற்றி அறுபது சென்ட்ரிஃபியூகில் நார்மல் யுரேனியத்தை சுத்திகரித்து அணுகுண்டு தயாரிக்கக்கூடிய யுரேனியமை மாற்றுறதுக்கான எல்லா உபகரணங்களும் அந்த இடத்துல தான் இருக்கு.
இல்ல, அதுக்கான தொழில்நுட்பமும் இஸ்ரேல் கிட்ட இருக்கே. இப்போ பாத்தீங்கன்னா நீங்க காசால ஹமாஸ் வச்சிருந்த எல்லா சுரங்கங்களையும் அவங்க சேட்டலைட் மூலமா பார்த்து அதை தகர்க்கிறதுக்குன்னே பிரத்யேக குண்டுகளை வச்சிருக்கோன்றாங்க.
சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். நார்மல் சுரங்கங்களை தாக்கிறதுக்கும் அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ் ப்ராப்பராக ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டின்னா அதுக்கு தேவையான பாதுகாப்பு அரண்கள் இருக்கும், அதை தாக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஓகே, ம்,
ஒன்று. ரெண்டாவது, அப்படி அவங்க இதை தாக்குனாங்கன்னா இஸ்ரேலோட பீர்ஷிபான்னு ஒரு சைட் இருக்கு, அது இஸ்ரேலோட நியூக்ளியர் சைட், டிமோனான் பிளான்ட் இருக்கு அவங்களுக்கு. அதை அவங்க திருப்பி தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு. ம்
அவங்க பண்ணாட்டி ரஷ்யா பண்ணுவான்.
ம்
ஒன்று. இவர் சார் சொன்ன மாதிரி ஆயில் ரிக்ஸை தாக்கிறதுக்கு சாத்தியக்கூறு கம்மியாக இருந்தாலும் தாக்குவாங்க. தாக்குறதுனால உலக எண்ணெய், அதாவது கச்சா எண்ணெயோட விலை உயரும்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. இதுக்கு நான் இந்த மொத்த சண்டையுமே இஸ்ரேலோட கண்ணோட்டத்திலேயோ இல்லை ஈரானோட கண்ணோட்டத்திலேயோ பார்க்கல. நான் பார்க்கறது இந்தியாவோட கண்ணோட்டத்துல தான் நான் பார்க்க முடியும். என் நாட்டோட நலன் தான் எனக்கு முக்கியம். நான் இஸ்ரேலோட சைடும் எடுக்க முடியாது, ஈரானோட சைடும் எடுக்கக்கூடாது. ஏன்னா தப்பு ரெண்டு பேர் மேலேயும் இருக்கு. ராஃபாலன் ஆயிரத்தி சொச்சம் பேரை கொன்னதுக்கு நாற்பத்தி மூணாயிரம் பேரை கொல்ல வேண்டிய அவசியம் இஸ்ரேலுக்கு இல்லை.
அவசியம் இல்லை. ம்
இன்னைக்கு ஹிஸ்புல்லா வந்து அவங்க குண்டு போட்ட இடத்துல, பீரூட்ல குண்டு போட்ட இடத்துல எண்பது டன் குண்டு போட்டிருக்காங்க. அப்ப கொன்னது வந்து வெறும் நஸ்ருல்லா மாத்திரம் இல்லை, இஸ்ரான் ஈரானோட revolution revolutionary guard brigadier general அபாசியை கொண்டு இருக்காங்க.
அப்பாவி மக்கள் தான்.
ஸோ ஈரானோட அரசாங்கமும் அதுக்கு ரிட்டாலியேட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. அதுக்குன்ட்டு iran பண்றதெல்லாம் கரெக்டுன்னு நான் சொல்ல முடியாது. அவர் சொன்னார், அது தேவையில்லாமல் இந்தியாவோட உள் உள்நாட்டு விவகாரங்களில் iran மூக்கு நுழைக்க பார்க்கும்போது இந்திய அரசு அவங்களுக்கு வந்து அதுக்கு தக்க பதிலடி டிப்ளமேட்டிக் கவுண்டர் கொடுத்தாங்க இந்திய கவர்மெண்ட். இந்த சூழ்நிலையில நம்ம இந்த சண்டையை பார்க்க வேண்டியது இந்தியாவோட நலன்கள் எந்த அளவுக்கு பாதிக்கும் ஒன்று. ரெண்டாவது, இப்போ நடக்கக்கூடிய மொத்த அரேபியன் கல்ஃப்ல நடக்கக்கூடிய ட்ரேட், பொருளாதாரம், வர்த்தகம் ஸ்தம்பிச்சு நிற்குது. சூயஸ் கெனால் ஸ்தம்பிச்சிட்டு இருக்கு. இப்போ எல்லா கப்பல்களும் Cape Cape of Good Hope அப்படின்னு சவுத் ஆப்பிரிக்காவை சுத்திட்டு தான் போயிட்டு இருக்கு. எத்தனை நாளைக்கு வந்து உலக வர்த்தகத்துக்கு இது வந்து லாபதாயகமா இருக்கும்?
கிட்டத்தட்ட அங்க ரெட் சி கிட்ட டோட்டல் சப்ளை செயினே iran கட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க தாக்கப்பட்டா.
இல்லை, இருக்கு. ஆல்ரெடி ஹவுத்திஸ் அதை பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, பண்ணிட்டு தான் இருக்காங்க. நெக்ஸ்ட் சிரியா வந்து அது தாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் ரஷ்யாவே கூட அதை நிறுத்தும் சார். சி, இஸ்ரேலோட தாக்குதல்கள் வெறும் லெபனான்ல ஹிஸ்புல்லாவை நோக்கியோ ஹவுத்திக்களை நோக்கியோ இருக்கிற வரைக்கும் ஓகே. சிரியால இருக்கிறது இன்னைக்கும் அங்க இருக்கிற அரசாங்கத்தோட பிரதம ஜனாதிபதியோட தம்பியை வந்து தாக்குதல்ல இறந்து போயிருக்கார். இது தேவையில்லாத எஸ்கலேஷன். நசரல்லாவோட சன்னின்லா வந்து இறந்து போயிருக்கார் லெபனான்ல இப்ப நடந்த தாக்குதல்ல. இது இன்னொரு தேவையில்லாத எஸ்கலேஷன். இந்த எஸ்கலேஷன் வந்து இஸ்ரேல் எவ்வளவு நாளைக்கு பண்ணிட்டு இருக்க முடியும்?
இது வந்து ஒரு வான்வெளி தாக்குதலை iran நடத்திருச்சு. ஆனா நேரடி போர்ல இஸ்ரேலை எதிர்கொள்ள iran இன்னமும் தயார் இல்லை. ஏன்னா அவங்க தரை வழியா போய் இஸ்ரேலை அடைய முடியாது, நடுவுல நிறைய நாடுகள் இருக்காது. அப்போ ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு வாருக்கு iran தயாரா இல்லை அப்படின்றாங்க. இப்போ அந்த அளவுல இது பெரிய போரா வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா இப்போ வான்வெளி தாக்குதல்ல கூட இஸ்ரேல் கிட்ட அயன்டோம் இருக்கு, ஆனா அந்த விஷயம் iran கிட்ட இருக்கு இல்லை. அப்போ இஸ்ரேல் iran ஐ விட இஸ்ரேல் ஒரு பலம் வாய்ந்த இராணுவமா இங்க பார்க்கப்படுகிறது.
நான் குறிப்பிட்டு மூணு பாயிண்ட் இதை கிளியர் பண்ண விரும்புகிறேன். அயன்டோம் ஃபெயிலாக இருக்குன்றது உலகமே பார்த்துருக்கு. அயன்டோம் மாத்திரம் இல்லை, அயன்டோம் அன்றது வந்து தொண்ணூற்றி நாலு மைல் ரேடியஸ் வரைக்கும் அயன்டோம் ஒர்க் பண்ணும். அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து டேவிட் ஸ்லிங் நூற்றி எண்பத்தி ஏழு மைல் வரைக்கும். அதுக்கப்புறம் இருக்கிறது ஏரோ. இது எல்லாத்தையும் மீறி தான் iran தாக்கியிருக்காங்க. ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி தான் ஈரானியன் மிசைல்ஸ் வந்து தாக்கியிருக்கு.
தாக்கியிருக்கு.
இதில் நெவட்டிம் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலோட ஏர்பேஸில் நின்றுட்டு இருந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் பிளெயின்ஸ் கிட்டத்தட்ட இருபது விமானங்கள் சேதமடைஞ்சிருக்கு. பெஞ்சமின் நெத்தன்யாகு அரசு இதை மூடி மறைக்குது.
இல்ல, அவங்க கொடுக்கிற விளக்கம் என்ன அப்படின்னா, இது அவங்களுடைய அட்டம்ப்ட் தான் ஃபெயிலியர் ஆயிருக்கு. தொண்ணூறு சதவீதம் ஏவுகணைகளை நாங்க வானிலே தாக்கி அழிச்சிட்டோம், எங்களுக்கு பெரிய அளவுல அழிவு இல்லைன்னு இஸ்ரேல் விளக்கம் கொடுத்திருக்கு.
சார், என்னை பேச விட்டீங்கன்னா நான் சில விஷயங்கள் நான் கிளியராக சொல்ல முடியும்.
சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் அவங்க வந்து அட்டாக் பண்ணி முடிச்சப்புறம் பெஞ்சமின் நெத்தன்யாகு அங்கே இருக்கிற மீடியாவை ஏன் வந்து ஃப்ரீயாக இன்ஃபர்மேஷனை வந்து சொல்ல விட விட மாட்டேங்கிறார்? There is a ban on media in Israel to speak. ஒன்று. ரெண்டாவது, சார் சொன்னபடி நியூக்ளியர் சைட்ஸ் அவங்க தாக்குனாங்கடான்னா வார் எஸ் இன்னும் அதிகமாக வந்து கம்மியாக போகிறதில்ல. ரீசன் என்னடான்னா, ஆல்ரெடி இவங்க வந்து வெறும் iran ஐ தாக்கியிருந்தா பரவாயில்ல, இப்போ சிரியாவை தாக்கியிருக்காங்க. சிரியாவில் தாக்குன இடங்கள்ல லதிக்கியான்றது வந்து ரஷ்யாவோட பேஸ்.
ரஷ்யா அவங்களோட சென்ட்ரல் ஏஷியாவை தவிர்த்து, ரஷ்யாவை தவிர்த்து இன்னொரு நாட்டில் அவங்க வந்து அவங்களோட விமான தளம் பேஸ் வச்சிருக்கிறது வந்து சிரியாவில் மாத்திரம்தான். அதே மாதிரி ஜாபல்ல வந்து அவங்களோட கிடங்குகளை தாக்கியிருக்காங்க. இது போரை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போறதுக்கான யுக்தியாக தான் நான் பார்க்குறேன் தவிர்த்து இந்த போர் நிறுத்துறதுக்கோ இல்லை இது வெறும் பிணைக்கைதிகள் சம்பந்தப்பட்ட இஷ்யூவாக நான் பார்க்கல. இது அமெரிக்கா பின்னின்று ஏதோ ஒரு காரணத்துக்காக இதை நடத்திட்டு இருக்கிறதா நான் பார்க்குறேன். இதே சமயத்துல ஜோ பிடன் ஈரான்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலோட எண்ணெய் கிணறுகளை தாக்கிறதுக்கான திட்டமும் வகுத்துட்டு இருக்கிறதா ஒரு பரவலாக ஒரு செய்தி வெளியே வந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் கமலா ஹாரிஸ் யார் வந்து ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி கேண்டிடேட்டாக டெமோக்ராட் பார்ட்டியோட தரப்பிலிருந்து கண்டெஸ்ட் பண்றாங்களோ அவங்க வந்து முஸ்லீம் கம்யூனிட்டியும் அரபு நாடுகளை சேர்ந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸையும் சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த பிரச்சனை காரணமா அவங்க ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க.
இல்ல, நான் நான் கேட்கறது என்னன்னா, ஒரு லார்ஜர் வியூவில் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நான் கேட்கறது, இப்போ இஸ்ரேல் ஈரானுக்கு பதிலடி கொடுத்தா அது எப்படி இருக்கும்? பதிலடி கொடுக்குமா?
பதிலடி கொடுக்கறதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்கு. பதிலடியும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. லெபனான்ல நுழைஞ்சு லெபனான்ல இருக்கிற ஹிஸ்புல்லா யார் சார்? இஸ்ரேலோட ஒரு எக்ஸ்டென்ஷன் தான். சிரியால இருக்கக்கூடிய அரசுன்றது வந்து குழு இல்லை, அந்த அரசே வந்து அலவைட்ஸ்ன்றவங்க வந்து ஷியால இருக்க ஒரு செக்ட் தான். அவங்க அவங்க தான் ஆட்சியாளர்களா சிரியாவை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க.
அப்போ நேரடியா ஈரானை தாக்கலைன்னாலும் இப்போ இங்க ஹெஸ்புல்லாவையும் இங்க சிரியால அட்டாக் பண்றதும் ஈரானுக்கான ஒரு பதிலடி தான் சொல்ல வரீங்க.
ஆமா, ஹவுதிஸ் அட்டாக் பண்றதும் ஈரானுக்கு பதிலடி தான்.
பதிலடி தான். ம்
அவங்க வந்து ஈரானோட ப்ராக்சி தானே.
ம்
iran டைரக்டா இன்வால்வ் ஆகாட்டியும் ஈரானோட நீட்சியா தானே இவங்களை பார்க்குறோம்
இல்லை, அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ iran ஒரு தடவை அட்டாக் பண்ணிடுச்சு, ஆனால் பதிலடியை வந்து அவங்க இந்த சைடு கொடுத்துட்டு இருக்காங்க. இதையே இஸ்ரேல் தொடர்ந்தா மறுபடியும் ஒரு பதிலடியை iran கொடுக்குமா, இல்லை அது அமைதியா இருக்கும்?
சார். இது பதிலடியா கண்டினியூஸா இது வந்து செயின் சார். இது நடந்துகிட்டே இந்த சைக்கிள் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
சரி,
என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து இப்போதைக்கு ஓயிற மாதிரி எனக்கு தெரியல. இதுக்கு காரணங்கள் தேவையில்லாம இஸ்ரேல் ரஷ்யாவை தாக்கியிருக்க தேவையில்லை. ரஷ்யாவோட பேசஸை தாக்குனது எஸ்கலேஷன் சைக்கிளில் ஒரு ஸ்டெப் மேலே போயிருக்காங்க. வெறும் ஈரானை தாக்கியிருந்தா பரவாயில்ல, இப்போ ரஷ்யாவை எதுக்கு தாக்குனாங்கன்றது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ரிவிஷனிஸ்ட் பவர்ஸ்ன்னு சொல்லி அமெரிக்கா வந்து சைனாவை, ரஷ்யாவை, ஈரானை, நார்த் கொரியாவை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதாவது அமெரிக்காவோட வல்லரசுன்ற ஒரு அந்த ஒரு அவங்களோட பொசிஷனை கேள்விக்குறியாக்குறதுக்கோ இல்லை அதை அச்சுறுத்தல் பண்ணக்கூடிய சக்திகளை இவர்களை தீர்மானிச்சிருக்காங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட போர் பலத்தையும் டாலரோட பலத்தையும் கொண்டு தான் உலகத்தை அவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சண்டையானது வந்து அதோட நீழ்ச்சியாக தான் நான் பார்க்குறேன்.
சரி
ஒரு பக்கம் யூஎஸ் வந்து இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணுது, இன்னொரு பக்கம் சைனாவும் ரஷ்யாவும் ஈரானை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேர் கொஞ்சம் விலகி நின்னா அமைதி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு.
சரி, இதையே உங்க நிறைவு கருத்தா எடுத்துக்கோங்க.
இன்னொரு இன்னொரு நிமிஷம், யூஎஸ் எலெக்ஷன்ஸை நம்ம கீனாக கவனிக்கணும். அப்ரஹாமிக் அக்கார்ட்ஸை வந்து ட்ரம்ப் தான் ஏற்படுத்தினார். அதே சமயத்தில் இந்த ரஷ்யா யுக்ரைன் போர் ஒரு முடிவுக்கு வந்தாலும் இங்க இருக்கிற போர் முடிவுக்கு வர வரத்துக்கான சாத்தியக்கூறு உண்டு. கடைசி பாயிண்ட், இந்த சண்டையானது வார் ஆஃப் சிட்டிஸா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவர்கள் டெஹ்ரானை தாக்குவார்கள், இவர்கள் டெல்லவிவை தாக்கி கொண்டு இருப்பார்கள்.